உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
ஏய் மென்டல் கிறுக்கி, இப்ப எதுக்குடி அடிச்ச? ஏய் மறந்துட்டியா? நிக்கல் குந்தல் போட்டிருக்கோமே, குந்தல் சொல்றதுக்காக தான் அடிச்சேன். ஓ அப்படியா? அப்ப நீயும் வாங்கிக்கோ நிக்கல்.
ஏய் விடுங்கடி, நிக்கல் குந்தல் போட்டு விளையாடுற வயசாடி நமக்கு.
அட போடி, இந்த வயசுல விளையாடலாம் இந்த வயசுல விளையாடக்கூடாதுன்னு என்ன பிரிச்சா வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி அடிச்சிட்டே இருக்கீங்க. இந்த சண்டை எப்பதான் தீரப்போதோ? ஜோ, இவளுக்கு ரெண்டு பேத்துக்கும் நீ தான் ஒரு முடிவு சொல்லணும். இதுக்கப்புறம் இவளுக்கு ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. என்னாச்சு ஜோ, எதையோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல, எனக்குன்னு இருக்கிறது என் அம்மா மட்டும்தான். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணதும் எனக்கு சதீச முன்ன விட ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, அதுக்கு என்னன்னு தெரியல, அவர் எனக்கு நேர்ல பார்க்கணும் போல இருக்கு.
ஓ இதுதான் விஷயமா? போனை போட்டு வர சொன்னா வந்துட போறாரு.
அவர் என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இதுல உடனே மீட் பண்ணணும்னு சொன்னா எப்படி வருவாரு?
காலால நடந்துதான் வருவாரு.
ஐயா காமெடியா? உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. ஆள பாரு.
அவர் உனக்கு பார்க்கணும்னு தோணிச்சுல, அப்புறம் எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க? அவரை தேடி போய் நீ பார்த்துட்டு வந்துரு.
அது எப்படி முடியும்? அவர் ஒர்க்ல இருப்பார்ல.
இப்ப என்ன, உனக்கு அவரை பார்க்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
சரி கவலையே படாத. எங்க உன் போனை கொடு.
என்னோட போன் எதுக்குடி? கால் பண்ணி கூப்பிட போறியா? வேணாம் வேணாம், அவர் ஏதாவது என்ன தப்பா எடுத்துக்கிட்டா?
அப்படிலாம் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாரு, நீ போனை கொடு. இவ அப்படி என்ன பண்ண போறா? ஏய் என்னடி பண்ண போற? Wait and see. எப்படி என் ஐடியா சூப்பரா?
லூசு லூசு, உனக்கு என்ன பைத்தியமா? போன் 20,000 டி, இப்படி கீழ தூக்கி போட்டு உடைச்சிட்ட.
ஜோ, நீ தானே ஆளை பார்க்கணும்னு சொன்ன, அதுக்காக தான் இப்படி பண்ண.
மென்டல் மென்டல், யார பக்கறதுக்கும் போன் உடைக்கிறதுக்கும் என்னடி சம்பந்தம்?
ஓ ஆள் யாரு?
சதீஷ். அதுக்கு என்ன இப்போ?
ஜோ, அப்ப அவர் தான் ஆளுன்னு நீயும் வாயால ஒத்துக்கிற.
அது வந்து ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். ஏய், இப்போ நீ எதுக்காக போன் உடைச்சேன்னு சொல்ல போறியா இல்லையா?
இப்ப நீ காரணமே இல்லாம சதீஷை மீட் பண்ண போனீனா அவர் உன்ன தப்பா நினைப்பாரு. அதுதான் காரணத்தை நானே உருவாக்கிட்டேன்.
எனக்கு புரியலடி, கொஞ்சம் தெளிவா சொல்லு.
இப்ப நம்ம போன் உடைஞ்சிருச்சு, அதை சர்வீஸ் பண்ண கொடுக்க நம்ம இப்ப எங்க போவோம்?
சர்வீஸ் சென்டருக்கு. இதுல என்ன டவுட் உனக்கு?
அதாண்டி, எந்த service centre?
S&Co service centre. ஓ, இப்பதான் புரியுது.
சரியான லேட் பிக்கப் ஜோ. சரி வா, சீக்கிரம் போலாம்.
ஏய், நீங்க எங்க வரீங்க? நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் கையில கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
அட என்ன ஜோ, இப்பெல்லாம் லவ் வந்ததுக்கு அப்புறம் எங்களை தனியா தனியா கழட்டி கழட்டி விட்டுட்டே இருக்க, எங்களை சேர்த்துக்கவே மாட்டேங்கிற.
ஏய், அப்படிலாம் இல்லடி, நம்ம 4 பேரும் போனா அவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு போன் சர்வீஸ் பண்றதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, வா போலாம்.
சரி, மேம் எப்படி சமாளிக்கிறது? காலேஜ் விட்டு வெளியே போகணும்னா பர்மிஷன் கேட்கணும்ல.
அதான் ரியாவுக்கு வயித்து வலியாச்சே, நம்ம இப்போ இவள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப் போறோம். ஏய் எனக்கு வயித்து வலின்னு நான் எப்படி சொன்னவங்கிட்ட?
வயித்து வலி வரலன்னு என்ன, இப்ப வர வச்சிடலாம். ஐயோ அம்மா, வயிறு வலிக்குதுடி லூசு, உயிர் போற மாதிரி வலிக்குது. அறிவில்ல உனக்கு? நம்மளாம் ஜோக்கு யாரு? ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டோட காதலுக்காக உயிரையே கொடுக்கலாம். அதுக்கு உன் உயிரை குடுறி, ஏன் உயிரை எதுக்காக எடுக்கிற? சரி சரி, ரொம்ப நடிச்சு சீன் போடாத. இப்போ இங்க நடிக்கிற மாதிரி அப்படியே வந்து மேம் முன்னாடி நடிச்சிரு. நடிச்சு தொலைக்கிறேன். ஓலை மூஞ்சி முகரி பாரு. Hi Surya sir.
ம் ஹாய். என்ன 4 பேரும் இங்க வந்திருக்கீங்க?
எங்க ஃபோன் கீழே விழுந்து உடைஞ்சு போயிருச்சு, அதான் கொடுத்து சர்வீஸ் பண்ணிட்டு போலான்னு வந்தோம்.
ஓ அப்படியா, சரி கொடுங்க, என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு தரேன்.
என்ன நம்ம சதீஷ் பார்க்க வந்தா இவன் மட்டும்தான் இருக்கான். கயல், நம்ம அவரை பார்க்க வந்தா இங்க சூர்யா நிக்கிறான். ஒருவேளை மதியானம் ஆயிடுச்சு, சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு எது போயிருப்பாரோ என்னமோ. ச்சே, ராங் டைம்ல வந்துட்டோமோ. சதீஷ் இருக்கும்போது வந்திருந்தாவது அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருந்திருக்கலாம். இவன் சரியான பொறுக்கி. சரி சரி இரு, அவர் எங்க போயிருக்காருன்னு கேட்போம். இல்ல இல்ல வேண்டாம், இவன் ஏதாவது அவர்கிட்ட நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லிட போறான். ச்சே, சூர்யா பிரதர் அப்படிப்பட்டவர்லாம் இல்லடி. அவர் ஏரியாவுல ஏதாவது பிரச்சனை நடந்தா உடனே தட்டி கேட்பாரு. அதை பார்த்துட்டு நீ அவரை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பட் அவர் ரொம்ப நல்லவர். அவன் நல்லவனா இருந்தா என்ன, கெட்டவனா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு இப்போதைக்கு சதீஷை பார்க்கணும், அவ்வளவுதான். அவர் எங்கன்னு மட்டும் கேட்டு சொல்லு.
ஃபோன்ல எந்த ப்ராப்ளமும் இல்ல, ஸ்க்ரீன் மட்டும் தனியாக கழண்டு வந்திருக்கு. அதை நான் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க சூர்யா. ஆமா, இதை நீங்க ஒட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்றதா இருந்தா வெயிட் பண்ணுங்க, இல்லைனா இன்னைக்கு கொடுத்துட்டு போங்க, நான் நாளைக்கு தரேன். ஸ்க்ரீனை நான் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 டே நீங்க அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஜஸ்ட் ஹாஃப் அன் அவர் தானே, அது வரைக்கும் நாங்க இருந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க உட்காந்து பொறுமையா சரி பண்ணுங்க.
சரி ஓகே, நான் சரி பண்ணி எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் இங்க வெயிட் பண்ணுங்க.
ஏய் சோஃபி, உன்னை கவனிச்சியா? அவர் ஷர்ட் பட்டனை கழட்டி விட்டுருக்கிறது செம ஸ்மார்ட்டா இருக்குல்ல? ஏய், ரொம்ப பார்த்து எவ்வளவு கண்ணு வச்சிடாத. ஐயோ, அந்த ஷர்ட்ல அவரை பாக்குறதுக்கு அவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கு அப்படியே.
ஏய் சி சி சி, வாயை மூடுங்கடி.
ஜோ, அந்த ஷர்ட்ல சூர்யா செம ஸ்மார்ட்டா இருக்கார்ல?
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல, பாக்குறதுக்கு வழக்கம் போல கன்றாவியா தான் இருக்கான்.
அட போ ஜோ, உன்னை விட எங்கால் நல்லா தான் இருக்கான்.
அடச்சி, சொல்லும் போதே கேவலமா இருக்கு. எங்க ஆனா
நீ எவ்வளவு வேணாலும் துப்பிக்கோ, ஆனாலும் இப்படி அடிக்கடி எங்களை வெளியே கூட்டிட்டு வா. அப்பதான் உன பாக்குற சாக்குல எங்கால நாங்க பார்க்க முடியும்.
ஏய், நானே கடுப்புல இருக்கேன். அவன்கிட்ட சதீஷ் எங்கன்னு கேளுங்கடி.
அட ஆமால, அவர் தானே பார்க்க வந்தோம், அதையும் மறந்துட்டோம் பாரு.
அதானே, உங்களுக்குலாம் எப்படி ஞாபகம் இருக்கும்? உங்க ரெண்டு பேருக்கும் சூர்யா போய் பிடிச்சிருக்கு. கோயிலுக்கு கூட்டிட்டு போய் வேப்பலை அடிச்சா சரியா போயிரும்.
<clears throat> Hello, உங்க ஃபோன் ரெடி ஆயிருச்சு. சரி, ஃபோன் கை தவறி கீழே விழுந்திருந்தா இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்காதே, எப்படி விழுந்துச்சு?
கரெக்டா சொன்னீங்க சார். நீங்க எப்படி இவ்ளோ அறிவா இருக்கீங்க? இந்த சோஃபி தான் வேகமா தூக்கி எறிஞ்சிட்டா.
ஓ, எதுக்காக?
அது ஒண்ணும் இல்ல, ஜோ அவளோட ஆளை பார்க்கணும்னு சொன்னா அதான் இப்படி ஒரு பிளான் போட்டோம்.
இந்த லூஸ் என்ன அப்பப்போ நம்மளே பார்த்துட்டு இருக்கான். ஏ கயல், சதீஷ் எங்கன்னு கேளுடி, கேட்டுட்டு கிளம்பலாம். ஏன் சூர்யா சார், எங்களுக்கு ஒரு டவுட். உங்க கூட இருப்பாரே சதீஷ், அவர் எங்க?
அவனா? அவன் எப்பமாவது தான் ஷாப்புக்கு வருவான்.
ஓ அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் இங்க ஒர்க் பண்றீங்களா இல்ல ஓன் ஷாப்பா?
என்னோட ஷாப் தான்.
உங்க ஃப்ரெண்ட் அப்ப இங்க ஒர்க் பண்றாரா?
இல்ல இல்ல, நாங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்போடு தான் ஆரம்பிச்சோம்.
ஜோ கேட்டல்ல, எப்பமாவது தான் வருவாரா? இப்போ என்ன பண்றது? அவரை பார்க்கலான்னு ஆசையா வந்தேன், கடைசியில இப்படி ஆயிடுச்சே. சரி போனை வாங்க, கிளம்பலாம். சரிங்க சார். ஃபோனுக்கு எவ்வளோ ஆச்சு?
1000.
ஃபோனோட ஸ்க்ரீனை ஓட்டுனதுக்கா 1000 ருபீஸ் கேக்குறீங்க? சார் இதெல்லாம் அநியாய வேலை. நாங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் எங்களுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணுங்க சார்.
சரி ஓகே, ஒரு 200 குறைச்சிட்டு 800 கொடுங்க போதும்.
சார் 800ஆ? அதுக்கு பதிலாக ஒரு புது ஃபோனே வாங்கிடலாம். லூசு, 800 ரூபாய்க்கு எப்படி ஃபோனை வாங்குவேன்? எருமை, பேசாம அவன் கேட்கறத கொடுத்துட்டு வாடி. அட இருஜோ, கொஞ்சமாவது பேசி குறைச்சு பார்க்கலாம். அதுக்காக இவ்வளோ அநியாயத்துக்கு ரேட்டை குறைச்சு பேசுற? ஏய் அதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுடி, அவங்க கேட்கற காசு கொடுத்துட்டு வா. ஜோ புரியுது புரியுது, ஃபியூச்சர்ல நீ சதீஷ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, அப்போ இந்த கடையும் உனக்கு ஒரு வகையில சொந்தம். ஸோ நஷ்டம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏடி இன்னும் கன்ஃபார்மே ஆகல, அதுக்குள்ளே நீ சொத்தை பிரிக்கிற அளவுக்கு போயிட்ட. லூசு, அப்படிலாம் இல்ல, அவன் கேட்கற காசு கொடுத்துட்டு வா, அவர் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை பண்ண போறான். சரி சரி கோவப்படாத, இரு கொடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல கொடு, நானே கொடுக்குறேன். வள வள நின்று நீங்களாம் பேசிட்டே இருக்கீங்க, இவனை பார்த்தாலே என்னமோ தெரியல, எனக்கு எரிச்சலா வருது. ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு காலி பண்ணாதான் கொஞ்சமாவது ரிலாக்ஸா இருக்கும். இங்க பணத்தை கொடு. இந்தாங்க 800, எண்ணி பார்த்துக்கோங்க. ஜோவும் சூர்யாவும் பக்கத்துல பக்கத்துல நிற்கும் போது ரொம்ப அழகா இருக்கே. அந்த சதீஷை பார்க்கும்போது கூட ஒன்றும் தோணல, ஆனா இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஏதோ பர்ஃபெக்ட் மேட்ச் மாதிரி இருக்கு. ஐயோ என்ன அழகா இருக்காரு. இப்போ நம்ம காலேஜுக்கு திரும்பி போகணும்னு நினைச்சாலே கடுப்பா இருக்குடி. ஏய் நீ பாட்டுக்கு பார்த்து பார்த்து எவ்வளவு கண்ணு வைக்காதடி. அப்படிதாண்டி பாப்பேன், அவர் ஒண்ணு உன் ஆள் இல்ல, ஏன் ஆளு. ஏய் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தேன்னு வை, அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்துருவேன். ஏய் ஜோ வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தா? ரெண்டு பேரும் அடிச்சுக்க கூடாதுன்னு சொன்னால திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்க. நாங்க அடிச்சுக்கவே இல்லையே, இவள ஒரு மிதி தான் மிதிக்க போறேன். ஆ ஆ ஆ லூசு சோஃபி, வலிக்குதுடி எரும மாடு, காலடி. ஏன் மென்டல் கிறுக்கி காலடு. அடி நீ சொன்னா கேட்க மாட்டேன், இப்ப பாருடி. ஏய் ஒண்ணு. ஏய்.
ஏய் பாத்து.